வணக்கம். எனது பெயர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் மாதகல். நான் யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன தலைவர். அது மாத்திரமல்ல, கிராமிய சம்மேளனத்தின் உபதலைவராகவும் இருக்கிறேன். எமது இன்றைய நிகழ்வானது எமது குழுக்களுடன் சேர்ந்து இந்த பத்திரிகை மாநாட்டை ஆரம்பித்ததுக்கு காரணம் என்னென்றால், நாங்கள் பட்ட துன்பங்கள் இவ்வளவு காலம் இவ்வளவு நாளும் பட்ட துன்பத்துக்கு ஓரளவு நிவர்த்தியை செய்தவர் ரணில் ஐயா என்பதை கூறிக்கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். அது மாத்திரமல்ல, எமது கடத்தொழிலாளர் சமூகத்துக்கு பல வழிகளிலும் பல உதவிகளை புரிந்த எமது தலைவர் டக்ளஸ் சிவானந்தா ஊடாகவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளிலே எமது மக்கள் படும் துயரத்திலிருந்து ஓரளவுக்கு அரிசியாதல் வலையாதல் கொடுக்க வேண்டுமென்று தீர்மானம் எடுத்து மண்ணெண்ணெயை முதற்கொண்டு இந்த இடத்துக்கு அனுப்பி எமது மக்கள் இந்த கஷ்டத்தை போக்கி, அது மட்டுமல்ல, இந்திய இழுவைப்படகை 75% குறைத்துள்ளோம். அதையும் வந்து ரணிலையாவின் அந்த ஏற்பாட்டத்தில் தான் நடந்தது என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய குழுவினர் இந்த இடத்திலே அதை பற்றி விவரமாக உங்களுக்கு அறிய தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, வணக்கம். நான் ஸ்ரீகந்தவேல் புனித பிரகாஷ், கடத்தொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் சம்மேளனத்தின் உபதலைவரும் ஆகிய நான் இன்று ஒரு முக்கிய விடயம் காரணமாக இங்கே ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த நாடு பாரிய பொருளாதார பிரச்சனைக்கு முகம் கொடுத்த வேளையில் அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் வந்து தனது தலையாய கடமையினை எமது மக்களுக்கு ஆற்றியிருந்தார். அந்த வகையில் எமது மீனவர்கள் எரிபொருள் பிரச்சனையாலும் எமது பொருளாதாரம் நலிவடைந்து காணப்பட்ட டைமில் எங்களுக்கு உடனடியாக தன் திறமையினால் இந்த நாட்டினை ஒரு நிலைநிறுத்தி மீனவர்களுக்கான எரிபொருளை ஏற்பாடு செய்து தந்திருந்தார். அதன் அடிப்படையிலே எமது மீனவர்களின் வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்பட்டு இன்று மீனவர்கள் ஒரு நல்ல நிலையினை எட்டியிருக்கிறார்கள். அத்தோடு நீண்டகால பிரச்சனையாக இருந்த இந்தியன் இழுவைமடி படகின் அத்துமீறிய செயல்பாடுகள் இன்று 75% கட்டுப்படுத்தப்பட்டு எமது மீனவர்கள் தற்போது ஒரு நிம்மதியான தொழில் செய்து வாழ்வாதாரத்தை முற்செல்வதற்கு கொண்டு செல்வதற்கு ஏற்பாடினை செய்தந்த இந்த ஜனாதிபதி அவர்களை தொடர்ந்தும் எமது நாட்டுக்கு ஜனாதிபதியாக வருவதற்கு எமது மீனவ சமூகம் சார்பாக நாங்கள் முழு ஆதரவினை தெரிவிப்பதற்காகவும் இங்கே இந்த ஏற்பாட்டினை செய்தோம். அத்தோடு எமது மீனவர்களின் பொருளாதார நலிவடைந்த காலத்திலே வெளிநாடுகளிலிருந்து, சைனா போன்ற நாடுகளிலிருந்து எரிபொருட்களை எடுத்து வந்து எமது மீனவர்களுக்கு 156 லிட்டர் இலவசமாக வழங்கியிருந்தார். அதனால் எமது மீனவர்கள் பெரிய பொருளாதார சுமையிலிருந்து விடுபட்டு ஓரளவு மீன்பிடிப்பதற்கு இலகுவான செயல்பாடுகளையும் அவர் வழங்கியிருந்தார். அதுபோல உலருணவு அரிசியும் வழங்கி வைத்திருந்தார். அதுபோல இப்போது வலையையும் வாங்கி எமதுக்கு வழங்குவதற்கு ஏற்பாடினை செய்து வைத்திருக்கிறார். அந்த வகையில் எமது மீனவர்களினை அக்கறையோடு கவனம் செலுத்தி எமது வாழ்வாதாரங்களையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதற்காக உழைத்து கொண்டிருக்கும் ஜனாதிபதி அவர்களை எமது மீனவர்கள் ஆதரிக்கின்றார்கள் என்பதனை தெளிவுபடுத்துவதற்கு தான் இந்த பத்திரிகை மாநாடை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நன்றி.
தற்போது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியிருந்து தமிழ் கட்சிகள் அவருக்கு ஆதரவு வழங்குமாறு பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார். இது தொடர்பில் என்ன நிலைப்பாடு பார்க்கிறோம்?
எமது மீனவர்கள் சார்பாக இது சம்பந்தமாக நாங்கள் கூறுவதாயின், இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது வந்து அவர்கள் தான் வெல்ல போகிற ஒரு ஆளில் என்றதே ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு தமிழ் தேசியத்தை அடையாளப்படுத்தும் செயல்பாடாகவே தான் இதை செய்வதாகவும் கூறியிருக்கிறார். தற்போது எமது நாட்டிலுள்ள பிரச்சனையில் தமிழ் தேசியத்தை நாங்கள் நிலைநிறுத்துவதை விட எமது பொருளாதாரத்தை தான் நாங்கள் முக்கியமாக கவனத்தில் செலுத்த வேண்டிய காரணமாக இருக்குது. காரணம், அடிமட்டத்தில் இருக்கிற எமது மீனவ சமுதாயம் ஒரு அரசியல் சார்ந்த அனுபவம் பெறாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பொருளாதாரத்திலிருந்து என்னமும் மீட்சி கிடைக்கவில்லை. முதலாவது எமக்கு தேவை பொருளாதாரத்திலிருந்து மீட்சி. அந்த வகையிலே இந்த தமிழ் தேசிய பொது வேட்பாளர் வந்து ஒரு தேசியத்தை மட்டுமே அடையாளம் செலுத்துவதாக தான் கூறியிருக்கிறார். அதிலே எமக்கு எந்தவித உடன்பாடும் இல்லை. காரணம், எமது போராட்டமானது நீண்டகால போராட்டம். சுமார் 75 வருடங்களுக்கு மேலாக எமது உரிமை கோரி போராடி வந்திருக்கிறோம். அதிலே அகிம்சை வழியாகவும் ஆயுத வழியாகவும் போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். எமக்கு எதுவித மீட்சியும் இல்லாத போது இந்த ஒரு பொது வேட்பாளர் தேசிய அடையாளம் காட்டி எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது எமது நம்பிக்கை இல்லை. அத்தோடு பொது வேட்பாளர் சார்பாக பல தமிழ் அரசியல் தலைவர்கள் பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். அதிலே அவர்களும் தங்களது நியாயங்களை உணர்த்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே திரு சுமந்திரன் ஐயா அவர்கள் கூறியிருந்தார், தான் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்து அதன் அடிப்படையிலே தமிழரசு கட்சி ஒரு தீர்மானத்தை எட்டும் என்று. அவர் தற்போது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தனது ஆதரவு என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் தமிழரசு கட்சியில் இருக்கிற மாவை சேனாதிராச ஐயா வந்து தமிழ் பொது வேட்பாளரின் மேடையிலிருந்து பிரச்சாரம் செய்கிறார். சிறிதரன் ஐயாவும் அதுபோல தமிழ் பொது வேட்பாளர் என்ற இதிலிருந்து பிரச்சாரம் செய்கிறார். அதுபோல தமிழரசு கட்சியிலே கூடுதலான ஆட்கள் ranil wickramasinghe ஐயாவுக்குத்தான் ஆதரவினை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது ஊடக வாயிலாக எல்லாரும் அறிந்த விடயம். அதிலே எமது மீனவர்கள் நல்ல தெளிவான நிலையில் இருக்கிறார்கள். இதுக்கு எமது மீனவர்கள் தற்போதுள்ள பிரச்சனையாக பொருளாதார பிரச்சனையைத்தான் முக்கியமாக கவனம் செலுத்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே எமது மீனவர்களின் நீண்டகால பிரச்சனையாக இருந்த இந்த இந்திய நிலுவை மடிப்படகினை சுமார் 5 ஜனாதிபதிகள் இருந்த காலத்திலே நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம். எங்களுக்கு இதான பிரச்சனைகள் இருக்கிறது, இதை தீர்த்து தரும்படி. அதிலே யாருமே செய்யாத விடயத்தை ranil wickramasinghe ஐயா அவர்கள் தான் செய்திருக்கிறார். அந்த வகையிலே தற்போது 75% இந்திய நிலுவை மடிப்படகுகள் கட்டப்படுத்தப்பட்டு எமது கடல் இப்போது சுதந்திரமாக எமது மீனவர்களுக்கு தொழில் செய்வதற்கு வழிவகை செய்து வந்திருக்கிறார். அந்த வகையிலே எமது மீனவர்கள் பொருளாதார ரீதியிலும் சரி, தொழில் சுதந்திரத்திலும் சரி, ranil wickramasinghe ஐயா அவர்கள் தான் எமக்கு நல்ல தீர்வினை வழங்குவார் என்ற நம்பிக்கையிலும் வழங்கியிருக்கிறார் என்ற நம்பிக்கையிலும் எமது மீனவர்கள் அந்த விடயத்தில் தெளிவாக இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் ranil wickramasinghe ஐயாக்கு ஆதரவு வழங்குவோம்.
இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் தீவகந்தெற்கு வேலணை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர் வேலணை ஆறுமுக கனகசபை. எமது நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் 2024 இதில் யாரை ஆதரிப்பது என்ற வகையிலே இன்று நாம் இந்த நிகழ்வை இங்கே ஆரம்பித்திருக்கின்றோம். எமது நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் 2024 கடந்த காலம் நாட்டின் ஆட்சி புரிந்த ஆட்சியாளர்கள் நாட்டின் பொருளாதாரத்தையும் நாட்டின் அடியோடு சுரண்டி மக்கள் வீதியிலே வரிசையாக நின்று உணவுக்கும் எரிபொருளுக்காகவும் எரிவாயுவுக்காகவும் நின்றதைக் கண்டு தன்னலன் காணாத தலைவனாக தனி துணிவுடன் இம்மக்களை மீட்டெடுத்த ஒருவர் என்றால் அது ranil wickramasinghe ஐயாவையே சாரும். அதற்கு நன்றிக்கடனாக நாம் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிப்பதே பொருத்தமானதாகும். எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள், எத்தனை அரசியல்வாதிகள் இங்கே வடகிழக்கில் இருந்தபோதும் எமது கடத்தொழிலாளர்கள் கடந்த காலம் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டர் 5000 ரூபாய்க்கும், பெட்ரோல் ஒரு லிட்டர் 5000 ரூபாய்க்கும், எரிவாயு 20,000 ரூபாய்க்கும் வேண்ட முடியாத நிலையிலேயே இங்கே வாழ்வதைக் கண்டு இதனையெல்லாம் இந்த மக்களின் வாழ்வை குறைக்க வேண்டும், இவர்களுடைய கஷ்டத்தை குறைக்க வேண்டும் என்ற வகையிலே எமது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த ranil wickramasinghe ஐயாவுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு இம்மக்கள் படும் துன்பத்தை ஓரளவாலும் குறைக்க வேண்டும் என்று கேட்டதற்கிணங்க தற்பொழுது நாம் 5000 ரூபாய்க்கு வேண்டிய மண்ணெண்ணெயை 202 ரூபாய்க்கு இங்கே பெற்றுக்கொள்கின்றோம். பெட்ரோலை அதே விலைக்கு இங்கே பெற்றுக்கொள்கின்றோம். இப்போ சுதந்திரமாக தொழில் செய்கின்றார்கள். இந்த வகையில் கொண்டு அது இந்தியன் இழுவைப்படகு தொடர்பாக தீவகத்திலேயே எத்தனையோ பேர் தொழில் செய்ய முடியாத நிலையிலே இருந்தும் இந்த அமைச்சர் ஜனாதிபதி அவருடன் தொடர்பு கொண்டு அந்த ஜனாதிபதி அந்த சம்பந்தப்பட்டவருடன் உரையாடி இந்த தற்போது எமது மக்கள் தீவகத்தின் மக்கள் தவிர ஏனைய மக்களும் சுதந்திரமாக ஓரளவாயினும் தொழில் செய்யக்கூடியதாக ஆக்கி தந்த ஜனாதிபதி அவர்களுக்கும் எமது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிக்க வேணும் எமது மக்கள் என்று இந்த தருணத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு, தற்போது இந்த நடந்த நிகழ்வையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த அரசியல்வாதிகள் தற்போது மக்களிடையே செல்கின்றார்கள், இந்த ஓட்டு கேட்டு செல்கின்றார்கள். ஆகவே இவையெல்லாம் மக்கள் கருத்தில் கொண்டு தாங்கள் பட்ட துன்பங்கள் துயரங்களை தாங்கள் கருத்தில் கொண்டு எமது கடத்தால் சமூகம் அதைவிட தீவகத்தை பொறுத்த மட்டிலே இன்று யாரும் வந்து எந்த பாராளுமன்ற உறுப்பினரோ எவருமே வந்து இந்த மக்கள் பட்ட துன்பத்துக்கு எவருமே ஒன்றும் இதுவரையில் கேட்டு நிவாரணம் வழங்கியது கிடையாது. இந்த நிலைமை கண்டு அமைச்சர் டாக்டர் சிவானந்தா நெடுந்தீவு தொடக்கம் தீவகம், மண்டதீவு, வேலணை, அனலைதீவு ஆகிய பிரதேசங்களுக்கு தன்னாலான உதவிகளை ஜனாதிபதியிடமிருந்து பெற்றுத்தந்து இந்த மக்கள் பட்ட துன்பத்திலிருந்து ஓரளவேனும் விடுதலைக்கு விடுபெற்றிருக்கின்றார்கள், சுதந்திரமாக தொழில் செய்கின்றார்கள். ஆகவே அனைத்து மக்களும் ஆக கடத்தொழிலாளர்களை பொறுத்தமட்டில் அனைத்து கடத்தொழிலாளர்களும் எமது டாக்டர் சிவானந்தா அவர்கள் செல்லும் வழியில் சென்று எமது சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களித்து ranil wickramasinghe அவர்களை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே தங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.